இதோ இப்போ இந்த கதவு திறந்தா பக்கத்தில் இருக்க மாரியம்மன் கோயிலில் போய் கல்யாணம் கூட பண்ணிக்கோங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. I'm not even a bit possessive.
இது வந்து காதல் அப்படின்ற அளவுக்குலாம், அதுவும் இந்த 40 நாள்லலாம் வந்து என்ன பூக்கும்னு எனக்கு தெரியல.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். வர வர Bigg Boss Season 9 காஜி ஷோ ஆயிடுச்சு. பார்வதின்னு ஒன்று எப்போ உள்ளே விட்டானுங்களோ அந்த பீடையை, அதுக்கு நிறைய பேர் வச்சாங்க. பீடைன்ற பேர் அருமையாக இருக்குது. இது வந்து எப்போவுமே இந்த கண்டென்ட் கொடுக்கணும், சண்டை போடணும், அப்போ தான் நம்ம வந்து இந்த ஷோவில் நீடிக்க முடியும் அப்படின்ற ஒரு ராஜதந்திரத்தை கையாண்டு தான் விளையாடிட்டு இருக்குது. வெளியில் பிஆர்ஸ் வந்து பெயிட் பார்ட்லாம் வச்சுட்டு வந்துருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. முக்கோண காதல் கதைன்ற பேரில் அந்த காதல்லையாவது ஒரு உண்மை இருக்கணும்லடா. அரோரா தெளிவாக சொன்ன செருப்பை கைட்டு அடிச்சா, நீ கூப்பிட்டு போய் அவளை தனியாக உட்கார வச்சு செருப்படி வாங்குற, சாணியில் முக்கி முக்கி அடிச்சா, கதவை திறந்து விட்டோன்னா மாரியம்மன் கோயிலில் போயிட்டு மாலையை மாற்றி அவனை கல்யாணம் கூட பண்ணிக்க, எனக்கு ஒரு மயிரம் கிடையாதுன்னு சொல்லிட்டான். ஓகேவா? நான் அவன் கூட வந்து காதல்லாம் இல்லை, ரொமான்டிக்லாம் இல்லை, ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுறேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறமாவும் ஏதாவது கிடைக்குமா, ஏதாவது இவகிட்ட இருந்து வாயிலேருந்து பிடிங்கிடலாமா, அவள் பேசுறதை வச்சு ஏதாவது ஒன்று அவளை வந்து தவறாக வந்து நம்ம காட்டிடலாமா, ஏற்கனவே ட்ரை பண்ணது தானே அரோரா வந்து தப்பாக காட்டணும்னு. ஸோ அந்த மாதிரி தான் பார்வதியுடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா அதுதான். ஸோ இது ஒரு காதல் கரமாந்திரம். இதுக்கு அந்த அம்மாவுக்கு ஃபீலிங் வரும்.
பாட்டெல்லாம் வேற நல்லா போட்டு விட்டுறாங்க. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ் அப்படின்லாம் வேற போட்டு விட்டு இன்னும் ஃபீலை ஏற்றி விட்டுறாங்க. நான் என்ன பண்றது?
அதுக்கப்புறம் வந்து தனியாக வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ரம்யா கூட கேட்டாங்க, நீ என்ன ஒரு ஒருதலை காதல் எதுவும் பண்றியான்னு. ஏ அம்மா, அதெல்லாம் பெரிய வார்த்தை.
மாற்றி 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 பேசக்கூடியது.
ஸோ இது வந்து காதல் அப்படின்ற அளவுக்குலாம், அதுவும் இந்த 40 நாள்லலாம் வந்து என்ன பூக்கும்னு எனக்கு தெரியல.
எல்லா இடத்துலையும் புலம்பின்னு இருக்குதுங்க.
இளமை திரும்புதே புதிதான
என்ன ஒரு ஆனந்தம் அந்த குருடிக்கு அப்படின்ற மாதிரி
பாட்டெல்லாம் வேற நல்லா போட்டு விட்டுறாங்க. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ் அப்படின்லாம் வேற போட்டு விட்டு இன்னும் ஃபீலை ஏற்றி விட்டுறாங்க. நான் என்ன பண்றது?
பாட்டு போட்டு ஃபீலிங்கை ஏற்றி விட்றாங்களாமா. பிக் பாஸ் நீங்கள் ஏன் பிக் பாஸ் இந்த வந்துச்சே ஃபீலிங்ஸு வந்துச்சே ஃபீலிங்ஸ் பார்வதிக்காகவே போட்ட மாதிரி இருக்குது அந்த பாட்டுன்ற மாதிரி பார்வதிக்குள்ளே இருக்கிற ஃபீலிங் அப்படியே ஏற்றி விட்றாங்களாம், தூண்டி விட்றாங்களாம். காஜி புச்சின்னு அலையறதுக்கு இது ஒரு சாட்சி போதாதா ஐயா? என்ன ஃபீலிங் உனக்கு? உண்மையிலே கமருதீன் மேலே உனக்கு ஃபீலிங் இருக்குது. அப்புறம் எதுக்கு வந்து ரம்யா சொல்கிறா நீ ஒரு தலை காதல்ல, அது அவ்வளோ பெரிய வார்த்தைலாம் சொல்லாதம்மா. ஒரு தலை காதல், அதில் காதல் என்ற வார்த்தைலாம் சொல்லாதம்மா,
ஸோ இது வந்து காதல் அப்படின்ற அளவுக்குலாம், அதுவும் இந்த 40 நாள்லலாம் வந்து என்ன பூக்கும்னு எனக்கு தெரியல.
அதெல்லாம் பெரிய வார்த்தை. ஏதோ இந்த வீட்டுக்குள்ளே ஒருத்தர் மேலே அப்படி ஒரு மாதிரி நமக்கு வந்து ஒரு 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 இனக்கவர்ச்சி வருது. சின்ன வயசில் ஒரு 10 வயதில் அந்த மாதிரியான ஒரு இனக்கவர்ச்சி வருது. என்ன பேர் அதுக்கு, என்ன கர்மாந்திரம் அதுக்கு? இந்த ஷோவில் இருக்கிற வரைக்கும் ஒருத்தன் கூட நீ சுற்றி நிற்ப அப்படி சொல்லிட்டு போ, பச்சையாக சொல்லிட்டு போ, காஜியில் சுற்றி நிற்ப. வெளில போனதுக்கப்புறமா அது வேறு மாதிரி போயிடும். அது காதலாக இருக்குமா என்ன எழவுன்னு தெரியாது. ஏன்னா வெளியில் இருக்கும்போதுமே அந்த அம்மா வந்து இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் அடிக்கடி பிரேக்கப் ஆகுறது இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ஒன்று விட்டா ஒன்று, ஒன்று விட்டா ஒன்றுன்னு.
ஸோ பிரேக்கப் வந்து நமக்கு அடிக்கடி நடக்க தான் செய்யும். எனி ஆன் கோயிங் லவ்னு பார்த்தா Someone interesting person is there in my life.
நான் வந்து பெண், என்னுடைய பெண் சுதந்திரத்தை சிலாகிச்சு அனுபவிச்சுட்டு இருக்கேன். பெண்ணியம், பகுத்தறிவு, முற்போக்கு, இதெல்லாம் ஒரு ஆயுதமாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரியான போலித்தனமான பகுத்தறிவு பேசக்கூடிய, பெண்ணியம் பேசக்கூடிய, பெண் சுதந்திரம் பேசக்கூடியவர்கள் எடுத்துக்கொள்கிற ஆயுதம் இது. தங்களுக்கு சாதகமாக தாங்கள் செய்யும் தவறுக்கு உறுதுணையாக வைத்துக் கொள்ளக்கூடிய இந்த மாதிரியான கொள்கைகளை சொல்லி தப்பித்து கொள்ளக்கூடிய இந்த மாதிரி போலி போராளிகள் இருக்கிறாங்க பாருங்க, இந்த பார்வதி மாதிரி. இவர்களை நாம் கண்டிப்பாக அடையாளம் காட்ட வேண்டும். இதெல்லாம் போலி. உண்மையான பகுத்தறிவாதிகள் நேர்மையாக ஒழுக்கமாக இருப்பாங்க. இடமா உள்ள வந்து ரொம்ப புனிதமான காதல் மாதிரி அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அரோரா கிட்ட பேசுறது, அப்புறம் வந்து சாண்ட்ரா கிட்ட இவன் என்ன பண்ணுறானே தெரியலன்னு சாண்ட்ரா கிட்ட போயிட்டு அந்த கும்பலை மறுபடியும் போய் சேர்ந்துக்குச்சு. சாண்ட்ரா, பிரஜனு, திவ்யா கூட சேர்ந்துக்கிட்டு அங்கே போயிட்டு பேசுறது, அப்புறம் ஆதிரை கிட்ட கேட்கறது, இப்படி பில்டப் பண்ணுது. அதாவது எப்ஜே சொன்ன மாதிரி சண்டை போட்டு போட்டு பார்த்துச்சு, ஒன்றும் பருப்பு வேவலை, அது முடிஞ்சு போச்சு. இப்போ காதல் என்ற ஒரு ஆயுதத்தை எடுத்து கமருதீனை பலிகடவாக்குது. அவனுக்கும் வந்து வேணும் தான் இது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து அரோரா கூட சுற்றிட்டே இருக்கான், அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலுமே அந்த பக்கம் டீப்பாக இருக்கான். ஒன்று அந்த பக்கம் நில்லு, இல்லை இந்த பக்கம் நில்லு, நடு ரோட்டில் நின்னா லாரி வச்சு தாண்டா சாகணும் அப்படின்னு ஒரு டயலாக் ஒன்று நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அரசியல் வட்டாரத்தில். அந்த மாதிரி கமருதீன் அந்த மாதிரி தான் இருக்கா போல, எனக்கு ரெண்டு பேருமே வேணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அரோரா கிளியராகவே சொல்லிடுச்சுங்க அந்த பொண்ணு, கமருதீன்கிட்டே சொல்லிடுச்சு, இது மாதிரி நீ வந்து அவ கூட பழகு பேசு, எனக்கு அதை பற்றி எதுவும் இல்லை, என்ன அவள் உனக்கு சாணி கரைச்சி உன் மூஞ்சில் உன் தலையில் ஊற்றுனாலும் கழுவி கழுவி ஊற்றுனாலும் நீ போய் பேசுவ, அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது, புரியுதா? நீ பேசுனா நான் பேசுவேன், இது ஃப்ரெண்ட்ஷிப் தான், அவ்வளோதான், கிளம்பு அப்படின்னு. கமருதீனுக்கு வந்து அறிவு வந்த பாடு இல்லை. அவன் அவ்வளோ தெளிவாக பேசுகிறான். அரோரா கூட இருக்கும்போது பாசிட்டிவாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். பார்வதி என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, அவளுக்கு யாரெல்லாம் ஆகலையோ அவங்களெல்லாம் நான் எதிர்க்கணுன்ற மாதிரி என்னை வந்து தவறாக வழிநடத்துது, நெகட்டிவாக இருக்குதுன்ற மாதிரி உணர்றான். இருந்தாலுமே பாவங்க அந்த வீட்டுக்குள்ளே அவனுக்கும் வந்து ஒரு மாதிரி தோணும்ல, அதுதான் மேட்ரு. நான் ரொம்ப பச்சையாக சொல்ல விரும்பலை. அது மாதிரி ஏன்னா அடிக்கடி ஸ்மோக்கிங் ரூமில் வேறு போகிறாங்க அப்படின்லாம் நம்ம வந்து கேள்விப்படுறோம். ஸோ அது மாதிரி இந்த கமருதீனுக்கு வந்து தெரியல, பார்வதியை நாமினேஷன் பண்ணக்கூடாது, பார்வதி வந்து எனக்கு ஃப்ரெண்டு, அவ்வளோதான் வேணுன்ற மாதிரி நிற்கிறான் கமருதீன். ஸோ இந்த முக்கோண காதல் ஒரு இழவு. இந்த முக்கோண காதல் கதையை நம்பி சீசன் 9 போயிட்டுருக்கு. ஏன்னா பாரு கையில் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம் கமருதீன் மீதான காதல். அது கூட உண்மையான காதல் இல்லை, ஃபேக்கு. ஏன்னா அது வந்து அங்கங்கே என்னென்ன பதிவு பண்ணியிருக்குது, கமருதீனை பற்றி என்ன சொல்லியிருக்குது, அது அப்பப்போ போவோம் வரும். இப்போ அரோரா வந்து இடையில இருக்கிறதால அரோரா வச்சு அதாவது சீன் போட்டு ஒரு கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தது. ஸோ இந்த முக்கோண காதல் என்பது வந்து எந்த சுவாரஸ்யமும் இல்லை. இதில் வந்து ஒரு ஃபேக்காக இருக்கிற ஒரு லவ்வை நம்ம எப்படி வந்து ஒரு இன்வால்மெண்ட்டோட பார்க்க முடியும்? ஒன்றுமே கிடையாது. ஏன்னா பாரு வந்து யாரு கூடயுமே வந்து உண்மையான நட்போடவும் பழக முடியாது, உண்மையாக காதலிக்கவும் முடியாது. எந்த உறவுலையும் அது உண்மைத்தன்மையாக இருக்கும்னு என்னால் நம்ப முடியல. ஸோ அதனால் இது வந்து இதில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி அதன் மூலமாக நாம் வந்து மக்களுடைய பார்வைக்கு அதிகமாக பட்டுக்கிட்டே இருக்கணும், நம்மளை தேடவே கூடாது, மக்கள் வந்து அப்படி பார்க்கும்போது நம்ம அப்படி மேலேயே தெரியணும் அப்படின்ற மாதிரி இந்த பிக் பாஸ் ஷோவே அதுதான் அப்படின்றத தெளிவாகவே புரிஞ்சு விளையாடக்கூடிய பார்வதி இந்த கமருதீனுடனான இந்த காதலை வந்து வச்சு அரோராவை வச்சு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணதை தவிர இது காதல் கிடையாது, காஜி காற்று வாக்கில் ரெண்டு காஜின்ற மாதிரி இப்படி தான் போயின்னு இருக்குது. ஸோ இதுக்கு தான் முட்டை குத்துக்கணும்னு சுற்றின்னு இருக்கிறானுங்க.
ஓவர் பசியா இருக்கு.
டே மறுபடியும் ஒரு வார்த்தை சொல்கிறேன், அந்த பார்வதிக்கு வெளியில் வந்து சப்போர்ட் பண்ணுறவனுங்களுக்கு நீங்கள் காசு வாங்கினே பண்ணாலும் சரி, நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன்டா, நீங்கள் இதை ஒத்துக்கிறீங்களாடா? உடலுறவோட சாப்பாடை கலந்து பேசிச்சுலடா, அது அந்த டபுள் மீனிங்கை நீங்கள் ஆதரிக்கிறீங்களாடா?
ப்ராப்பராக கவர் போட்டு சாப்பிடணும். வாஷ் பண்ணி.
உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஒரு அப்பாவாவோ அண்ணனாவோ அக்காவாவோ தங்கச்சியாவோ ஏதோ ஒரு உறவில் இருக்கிறீங்களா, நீங்கள் அந்த பொண்ணு வந்து உள்ளே வந்து கமருதீன் கிட்ட ஓவர் பசியாக இருக்குது அப்படின்னு அந்த சாப்பாடை உடலுறவோடு சேர்த்து இணைச்சி ஒரு கேவலமாக ஆபாசமாக ஒன்று பேச்ச அதை ஏற்றுக்கிறீங்களாடா? முதல்ல அது சொல்லுங்கடா. அது தப்பு இல்லைன்னு சொல்லி நீங்கள் நார்மலைஸ் பண்ணுவீங்களாடா? அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களை விட கேவலமானவங்க யாருமே இல்லை. உங்களை மாதிரி கேவலமானவனுங்க தான் பார்வதிக்கு முட்டு கொடுக்க முடியும், சப்போர்ட் பண்ண முடியும். ஸோ உங்களை மாதிரியான கேவலமான ஆட்களையும் சரி, நீங்கள் முட்டு கொடுக்குறீங்களா பார்வதி, அந்த மாதிரியான கேவலமான பிறவிகளையும் சரி அடையாளப்படுத்தி முகத்திரையை கிழிக்கிற வேலையை என்ன மாதிரியான ஆட்கள் செய்து தானே இருப்பாங்க வெளியே. மீண்டுமே அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பாட்டெல்லாம் வேற நல்லா போட்டு விட்டுறாங்க. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ் அப்படின்லாம் வேற போட்டு விட்டு இன்னும் ஃபீல் ஏற்றி விட்டுறாங்க. நான் என்ன பண்றது?